ஏன் இனியா பையன் நோண்டி விட்டானா? செல்லு இப்படி இப்படியும் பிடிச்சி கட் ஆயிடுச்சு.
நான் குடிக்கவே இல்லை.
நான் தான். சரி, நீ தூங்கு தூங்கு, கண்ணு மூடி தூங்கு. தூங்குனா சரியாகும், சரியாகும். கட் ஆயிடுச்சு. இன்னைக்கு லைவ் போட முடியாது போலயே வேல்முருகன். என்ன பண்ணுறது? ம். கருப்பாக இருக்கா? நைட்டில் ஆஃப் பண்ணியாச்சு, கருப்பாக தான் இருக்கும். என்னோடய ஃபோட்டோ வைக்கிறேன், அது வர மாட்டேங்குது. சரி.
முகமது ஃபயாஸ் வாங்க. கருப்பாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. இப்படியே பேசுங்க. ஏன், என்ன பிரச்சனை? அவன் தூங்குறது தான் ப்ரோ லைட்டில் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். முகமது ஹாய் முகமது. தீவனை அடி வாங்கு தீவனே. அது எதுக்கு நோண்டிட்டு இருக்கேன்? கண்ணு மூடி தூங்கு. சரி ஓகேப்பா, நீங்கள் என்னால் லைவே போட முடியாது, நாளைக்கு போடுறேன். என் பையனை வச்சுட்டு எங்கே போய் லைவ் போடுறது? லைவ் போட முடியாது போல். சரி, எனிவே லைவுக்கு வந்தவங்க டபுள் டேக் பண்ணி ஒரு லைக் போட்டுக்கோங்க. நாளைக்கு பார்ப்போம். Good night friends. ஓகேவா? எனக்கே தூக்கம் வந்துச்சு லைட் ஆஃப் பண்ணனால. என்ன பண்ணுறது? சரி ஓகே வேல்முருகன், நாளைக்கு லைவ் போடவா? லைவுக்கே இப்போ சரியாக நான் வரமாட்டேங்கிறேன். சரி, லைவில் இருக்கவங்க டபுள் டேக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. Good night all of you friends. Okay Velmurugan, நாளைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? லைவில் இருக்கீங்களா இல்லையா? துரை ஹாய் வாங்க. சரி ஓகேப்பா, நாளைக்கு பார்க்கலாம். லைட்டு தெரியுதா? பாக்ஸர் ரமேஷ் ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் மீன் குழம்பு.
சாப்பிட்டு வர்றதுக்குள்ளே லைவ் முடிய போகுதாக்கா? ஆமாம் ஸ்டீபன் ராஜ், இன்னைக்கு லைவ் போட முடியல என்னால். பாக்ஸர் ரமேஷ் இட்லியா? ஓகே. இன்னும் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் பாஸ்கர் ரமேஷ், நீங்கள் நல்லாயிருக்கு, லைக் you sister, தோழி இந்த மாதிரி அனுப்புங்க. நீங்கள் அனுப்புகிற கமெண்ட்டை நான் பார்க்குறேன். நீங்கள் அனுப்புகிற கமெண்ட்டுக்கு நான் லைக் கொடுக்க முடியல என்னால். நீங்கள் அனுப்புகிற விதம் அப்படி இருக்குது. அடடா அருமை. சுதாகர் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா சுதாகர்? ஓகே அக்கா, ரெஸ்ட் எடுங்க. குட் நைட் அக்கா. Sudhakar thank you. Okay Stephen Raj, நாளைக்கு வரேன். ஓகே. சாரி, நீங்கள் அப்படி நினச்சா நான் பொறுப்பாக முடியாது. சாரி, இனிமேல் நான் பண்ண மாட்டேன். உங்களுக்கு கமெண்ட்டே பண்ண இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், வேணான்னு சொல்ல. டியர் செல்லம் அந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். அது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. சத்யசரண் வாங்க. அவளை தூக்கி கொஞ்சிட நான் தந்தை அல்ல, அவளை அரவணைத்திட நான் தாயும் அல்ல, அவள் கைப்பிடித்திட நான் கணவன் அல்ல, அன்பு சண்டை நான் சகோதரன் அல்ல. அவளை தூரமாக இது ரசித்து செல்லும் தொலை தூர முகவரித்தான் இதயம் அனுப்புகிறேன். நீங்கள் எந்த ஊர்? சுதாகர், நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். விக்னேஷ் பிரபு ஹாய். எங்கள் அக்கா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். ஆமாம் ஸ்டீபன் ராஜ். பாக்ஸர் ரமேஷ், நீங்கள் கோச்சிக்காதீங்க. என் மனசில் பட்டதை நான் சொன்னேன். அனுப்புங்க, சிஸ்டர்னு அனுப்புங்க, தோழின்னு அனுப்புங்க. I like you friend, sister, தோழி அந்த மாதிரி அனுப்புங்க. செல்லம், டியர் அப்படி அனுப்பாதீங்க. ஓகேங்களா? மத்தபடி கமெண்ட் பண்ணுங்கள், நான் படிப்பேன். படிக்கிற கமெண்ட்க்கு நான் லைக் கொடுப்பேன். ஓகே ஸ்டீபன் ராஜ், எனக்கு தூக்கம் வந்துருச்சு, நாளைக்கு வரேன். ஓகேயா? Good night Stephen. Arokiyaraj Solomon வாங்க. சரிதான். ம். திருச்சி பையன் TN 48 வாங்க. தீபாவளி முடிஞ்சு, உங்களுக்கு முடியலையா? டெய்லி எந்த ஊர் இருக்காங்க. போஸ்ட் அடித்து ஒட்டிடுவோமாக்கா. ஆமாம்ப்பா. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு திருச்சி பையன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் பேர் என்ன தெரிஞ்சுக்கலாம்? என்னோடய பேர் Iniya. My name is Iniya. Trichy பையன், thank you.
ம். என்னம்மா?
கூப்பிடலாமா? தூங்குமா.
யாரு கூப்பிட்றப்போ?
திருச்சி பையனை கூப்பிட்டு. MMK Tamil, okay. சரி ஓகேப்பா, இன்றைக்கி என்னால் லைவ் போட முடியல. Selva Siva, how are you? I am fine, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? டெய்லி எத்தனை பேருக்கு சொல்லிகிட்டே இருக்கிறது அக்கா? எனக்கு என்னப்பா பண்ண முடியும்? சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது தான். புதுசாக வரவங்களுக்கு தானே சொல்கிறோம், அதனால் என்ன இப்போ? இனியா, உங்கள் வயசு என்ன? என் வயசு 32. லைவில் இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க. என் வயசு 32 ஆச்சு. I am Selva from USA. உங்கள் வாய்ஸ் சூப்பர். அப்படியா? Thank you. Okay, thank you Selva. Selva. Okay Stephenraj, நான் லைவ் போடும்போது பின்னாடி எழுதி ஒட்டிடலாமாக்கா, பார்த்து தெரிஞ்சுக்கட்டுமா? ஆமாம் ஆமாம். தமிழ் வாங்க. I am Tamil from Chennai. வாங்க தமிழ், thanks for coming. வாங்க. இன்றைக்கி என்னால் கொஞ்சம் லைவ் போட முடியல, அதனால் நாளைக்கு லைவ் போடுறேன். என் பையன் நான் தூங்கினா தான் தூங்குவான். லைட்டு என்னமோ ஆஃப் பண்ணியாச்சு, ஆனால் நான் பேசிக்கிட்டே இருந்தால் அவன் தூங்க மாட்டான். அதனால் லைவ் கட் பண்ணுறேன். நாளைக்கு வாங்க பேசலாம். யாரும் கோச்சிக்காதீங்கப்பா. நாளைக்கு வாங்க லைவ் பேசலாம். Bye friend, good night Stephenraj. Okay அக்கா, ரெஸ்ட் எடுங்க அக்கா. சாப்பிட்டீங்களா? முகே காட்ட மாட்டேன். இல்லைப்பா, இன்றைக்கி மட்டும் ஃபேஸ் காட்டல. Okay bye, good night. Okay Tamil, நாளைக்கு வாங்க. டைம் கிடைக்கும்போது உங்கள் ஐடி பார்ப்பேன். சூப்பராக. நீங்கள் எந்த ஊர்? நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம். டைம் கிடைக்கும்போது பார்ப்பீங்களா? Okay okay, thank you. அப்படியே லைவில் இருக்கவங்க லைக் போட்டுக்கோங்க. சரி, இன்றைக்கி என்னால் லைவ் போட முடியல, நாளைக்கு லைவ் போடுறேன். நாளைக்கு 9 மணிக்கு லைவுக்கு வந்துடுங்க. Bye friends. Okay Stephenraj, நாளைக்கு பார்க்கலாம்.
திருவெங்கட் வாங்க. ஹாய் திருவெங்கட். எப்படி கரெக்டாக வெளியே போகலாம் போகலான்னு நினச்சா ஒவ்வொருத்தராக வர்றீங்க? How are you? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க திருவெங்கட்? நான் அவினாசி. ஓ, அவினாசிங்களா? ஓகேங்க. நானும் திருப்பூர் அனுப்பர்பாளையத்தில் தான் இருந்தேன். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு வந்துட்டேன். 10 மணிக்கு ஃபோன் பண்ணணுமா? யாருப்பா நீங்கள்? இப்போ யூஎஸ்ஏல செட்டில் ஆகிட்டேன். அப்படியா? Okay okay. கோபியில் எங்கே? டிஎன் பாளையம். வாங்க விஜயா ஈஸ்வரன். ஹாய் சிஸ்டர், வாங்க. திருவெங்கட் ஓகே. சரி ஓகேப்பா, நாளைக்கு 9 மணிக்கு வாங்க, லைவ் போடுறேன். இப்போ என்னால் பேச முடியல, நான் போய் தூங்குறேன், ரெஸ்ட் எடுக்கிறேன். பாய். என்ன ஒர்க்? நான் பனியன் கம்பெனியில் டெய்லராக ஒர்க் பண்ணுறேன். ஓகேங்களா? நாளைக்கு 9 மணி நம்ம லைவுக்கு வாங்க, பேசலாம். இப்போ என்னால் லைவ் போட முடியல, நாளைக்கு வாங்க பேசலாம். Stephen Raj bye bye. Okay Stephen, okay பாய்ப்பா. Like போடாங்க, டபுள் டேக் பண்ணி லைக் போட்டுக்கோங்க. Good night all of you, bye. நாளைக்கு பார்க்கலாம்.